بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، واتبع لهم إلى تابعين إلى إحسان إلى يوم الدين. أما بعد. ஏகவன் அல்லாஹ் ஒருவனே இந்த உலகத்தின் இரட்சகன். அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்துக்கு சன்மார்க்க போதகராகவும் இந்த உலகத்துக்கு ஒரு முஅல்லிமாகவும் அனுப்பப்பட்ட இறை தூதர் என்ற நம்பிக்கையோடு ஆதரவோடு சில விடயங்களை முன்வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். உண்மையில் இன்று நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஜமான், இந்த வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கை நிரந்தரம் இல்லை. நாளை மறுமை ஒன்று இருக்கின்றது. அந்த மறுமைக்கு பயந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் நாங்கள் எவ்வளவு விடயங்களை வேண்டாலும் சம்பாதித்துக் கொள்ளலாம். சில விடயங்களை நாங்கள் உணர்ந்து நடக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்துக்காக வேண்டி இன்று இலங்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் சில விடயங்களை முன்வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. முதல் முதலில் அல்லாஹுவை புகழ்ந்து அதன் பிற்பாடு அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் நல்லிணக்கத்தையும் ஆதரவையும் நிம்மதியான வாழ்க்கையும் கஷ்டமில்லாத வாழ்க்கையும் அல்லாஹு தாலா மேலோங்கி கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக உங்களுக்கு NKKN நல்லவனுக்கு கெட்டவனும் இல்லை, கெட்டவனுக்கு நல்லவனும் இல்லை என்ற டீம் சார்பாக சில விடயங்களை முன்வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது இன்று இஸ்லாமிய கலாச்சாரத்தில் முக்கியமாக உலமாக்கல் மத்தியில், அதே போன்று உலமாக்கல் என்பவர்கள் யார், அவர்கள் எவ்வாறு உருவாகுகின்றார்கள், அவர்கள் உருவாக்கம் தொடக்கம் எவ்வாறு இருக்கின்றது, முடிவு எவ்வாறு இருக்கின்றது, கடந்த காலங்களில் உலமாக்கல் கல்வி கற்றுக்கொள்ளக்கூடிய தாலிபில் இல்ம் மாணவர்கள் என்ற போர்வையில் இருந்தவர்கள் இன்று உலமாக்களாக இருக்கின்றார்கள். அதே போன்று இந்த உலமாக்கல் இன்று பலவிதமான மதரசாக்களை உருவாக்கி இன்று பல மார்க்க சன்மார்க்க போதகைகளை குர்ஆன் அல் ஹதீஸ் சுன்னா பிரகாரம் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை இன்று உலகத்துக்கு போதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடயத்தை நான் சொல்லுவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், உண்மையில் அல்லாஹு தாலா இந்த கலாமை, இந்த குர்ஆனை, அல் ஹதீஸை எங்களுக்கு முன்முகமாக வைத்திருக்கின்றான் என்று சொன்னால், இந்த உலக வாழ்க்கை பொய்யானது, நாளை மறுமை என்று இருக்கின்றது. அந்த மறுவாழ்வுக்காக வேண்டி நாங்கள் எல்லோரும் தயாராக வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த அல் குர்ஆன் ஹதீஸ் சுன்னா பிரகாரம் வாழ வேண்டிய நிலப்பாட்டுக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். இந்த நிலைமையில் நாங்கள் மதரசாவில் படிக்கின்ற காலத்தில் இன்றைய காலம் உகப்பாகுமா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. ஏனென்று சொன்னால், அன்று நாங்கள் மதரசாவில் ஓதுகின்ற காலங்களில் எவ்வளவோ சட்டத்திட்டங்கள், உதாரணமாக உடை அணிவதிலும் ஒரு மதரசாவை பொறுத்தவரையில், நான் ஓதிய மதரசாவை பொறுத்தவரையில் உடை என்ற அடிப்படையில் நீங்கள் இவ்வாறு தான் உடை அணிய வேண்டும், நீங்கள் விடுமுறை காலங்களில், அதாவது ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர் போன்ற மாதங்களில் நீங்கள் விடுமுறைக்கு சென்றாலும் நீங்கள் இந்த உடைதான் அணிய வேண்டும் என்ற கொள்கை கோட்பாட்டுக்கு கீழ், கட்டுப்பாட்டுக்கு கீழ் வாழ்ந்த சரித்திரம்தான் எங்களுடைய வாழ்க்கை. 40 நாளைக்கு ஒருக்காக மொட்டை அடிக்க வேண்டும். அவ்வாறெல்லாம் சட்டத்திட்டங்களுக்கு மத்தியில் இருந்து வாழ்ந்தோம். நினைத்ததை தின்ன முடியாது, அதே போன்று வவுறு புல்லாக தின்ன முடியாது. இறைச்சி போன்ற வகைகள், மீன் போன்ற வகைகள் மாதத்தில் 2 தடவை தான் நாங்கள் சாப்பிட்டோம். அதே போன்று சில கட்டுப்பாட்டுக்கும் கீழ் உருவாகிய உலமாக்கள் தான் கிட்டத்தட்ட ஒரு 25 வருடங்களுக்கு முன்பதாக உருவாகிய உலமாக்கள். ஆனால் இன்று மதரசாக்களில் எல்லா விதமான வசதி வாய்ப்புகளும் இருக்கின்றது. அவர்கள் நினைத்ததை செய்ய வேண்டும், நினைத்ததை செய்து முடிக்கலாம் என்ற நம்பிக்கையோடு இருக்கின்றார்கள். அன்றைய காலம் இன்றைய காலத்துக்கு ஒப்பிட்டு பார்த்தால் நவீனமான வாழ்க்கை. அன்று ஃபித்னாக்கள் குறைவாக இருந்தது, நவீன விஷயங்கள் குறைவாக இருந்தது. இன்று நவீனம் கூடிவிட்டது, கம்ப்யூட்டர் காலமாக மாறிவிட்டது. ஆனால் ஃபித்னாக்களும் மோஜிசாத்களும் கூடுதலாக உருவாகிவிட்டது என்பதுதான் யதார்த்தம். இன்று நாங்கள் முன்னுதாரணமாக இந்த ரௌலத்துல் உலமா அரபி காலேஜ் எடுத்துக்கொண்டால், இந்த ரௌலத்துல் உலமா அரபி காலேஜ் எப்படி உருவாக்கப்பட்டது, எதற்காக வேண்டி உருவாக்கப்பட்டது என்று நோக்கம் இல்லாமல் இன்று நடந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று அங்கு இருக்கின்ற உஸ்தாதுமார்கள் ஒரு நிலையான உஸ்தாதுமார்களாக இல்லை. அவர்கள் நினைத்ததெல்லாம் செய்துவிடலாம். அதே போன்று மாணவர்களுக்கு எவ்வாறு கல்வியை கற்றுக் கொடுக்க வேண்டும், அந்த மாணவர்கள் எந்த நிலைமையில் கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன் இல்லாமல் அந்த மதரசாவை இயக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். யாரோ ஒருவன் உதவி செய்கின்றான் என்ற நோக்கத்தோடு அவனை உள்ளுக்கு கொண்டு வந்து, ஆசிப் அஸ்லம் என்கின்ற நபரை உள்ளுக்கு கொண்டு வந்து அங்கு மாணவர்களுக்கு சில படிப்பினைகளை கற்றுக் கொடுக்கின்றார்கள். எவ்வாறு என்று சொன்னால், நீங்க யூடியூப் யூஸ் பண்றது எப்படி, டிக்டாக் யூஸ் பண்றது எப்படி, அதே போன்று ஃபேஸ்புக் எப்படி யூஸ் பண்ணலாம், இன்ஸ்டாகிராம் எப்படி யூஸ் பண்ணலாம் என்றெல்லாம் கல்வி பாடங்கள் நடத்தப்படுகின்றது. கேட்டால் உலக கல்வியா? மார்க்கம் அனுமதித்த உலக கல்வி என்ற போரில் இன்று உலகத்தில் நடக்கின்ற அனாச்சாரங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மதரசாவாகத்தான் இந்த ரௌலத்துல் உலமா என்ன செய்கின்றது, இயங்கிக் கொண்டிருக்கின்றது.
ஆசிப் அஸ்லம் என்கின்ற ஒரு கயவகன் அந்த மதரசாவுக்குள் போவதற்கு முன்பு ஒரு மதரசா நல்ல முறையில் இருந்திருக்கலாம், ஏழ்மையாக இருந்தாலும் கெத்தாக நின்றது. ஆனால் இன்று சகல வசதி வாய்ப்புகளோடு அந்த மதரசா இருந்தாலும் இன்று அந்த மதரசாக்குரிய பேர் என்ன செய்கின்ற அழிக்கப்பட்டு செல்கின்றது. இதை அங்கிருக்கின்ற உஸ்தாதுமார்களோ அதை பராமரிக்கின்ற அதிபர்களோ சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றீர்கள். ஏன் நீங்கள் சிந்திக்காமல் இப்படி கொண்ட கஞ்சா விற்கின்றவனையும் அபின் விற்கின்றவனையும் அதே போன்று ஐசி பாவனை உள்ளவனையும் இந்த மதரசாக்குள் வைத்துக் கொண்டு பிள்ளைகளையும் அவ்வாறான நிலைமைக்கு நீங்கள் ஆளாக்கி கொண்டிருக்கின்றீர்கள். இன்று நேற்று ஒரு போஸ்டை பார்த்தேன் பேஸ்புக்கில். ரௌலத்து உலமா அரபி காலேஜ் மாணவர்கள் டூர் போறாங்களாம். எங்க என்று சொன்னால் நுகர்லியாக்கு. நான் கேட்கின்றேன், இந்த டூரை இந்த பிக்னிக்கை ஏற்பாடு செய்ய வேண்டியவர்கள் உலமாக்கள். அது எவ்வாறு இருக்க வேண்டும்? எங்களுடைய மார்க்கத்தின் அடிப்படையில் அஹ்லு சுன்னா முறைப்படியில் மார்க்கம் எந்தெந்த இடங்களுக்கு சென்று எந்தெந்த இடங்களை பார்வையிட வேண்டும் என்று அனுமதித்த பிரகாரம் என்ன செய்ய வேண்டும்? அந்த பயணத்தை நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும். இந்த ஆசிப் அஸ்லம் என்கின்ற கயவகன் இன்று இந்த மக்களை, இந்த உலமாக்கள், வருங்கால உலமாக்களை கூட்டிக் கொண்டு அவர்களுக்கு இவ்வாறான விடயங்களை எல்லாம் பலவிதமான உலக ஆசைகளை தூண்டக்கூடிய விடயங்களை எல்லாம் இவன் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றான். அங்கு இருக்கின்ற உலமாக்கள் ஏன் இது சிந்திக்கின்றார்கள் இல்லை? ஏன் அந்த ஊர் மக்கள் இதை நீங்கள் முன்னுரமாக இருக்கின்றீர்கள் இல்லை? உங்களுடைய ஊருக்கு இருக்கின்ற ஒரு மானம் அந்தஸ்தை ஏன் நீங்களாகவே அழித்துக் கொண்டிருக்கின்றீர்கள்? நிச்சயமாக இந்த ஆசிப் அஸ்லம் என்று சொல்லக்கூடிய அந்த கயவகனை, இந்த கஞ்சா குடிகாரனை, இந்த அவின் பாவனையாளனை நிச்சயமாக அந்த ஊரை விட்டும் அந்த மதரசாவை விட்டும் விரட்டுவதற்கு நீங்கள் கடமைப்பட்டிருக்கின்றீர்கள் என்பதை நான் ஆணித்தரமாக உங்களுக்கு முன்வைக்கின்றேன். நாங்கள் ஓதுகின்ற காலத்தில் ஒரு சகனில் 6 பேர் இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு கப்பு பருப்பு ஆணத்தோடு ஒரு ராத்தல் பானை நாங்கள் 8ஆக பிரித்து தின்ற காலம். ஆனால் இன்று அந்த காலம் அல்ல. மாஷா அல்லாஹ், அல்லாஹுடைய உதவியால் நிறைய செல்வந்தங்கர்கள் சாப்பாடு போன்ற விடயங்களை அள்ளி அள்ளி கொடுக்கின்றார்கள், தின்னக்கூடிய சந்தர்ப்பம். அதே போன்று இறைச்சி நாங்கள் மாதத்தில் 2 தடவை தான் பார்ப்போம். இன்று மாதத்தில் 5 தடவை இறைச்சாக்கக்கூடிய சந்தர்ப்பம் அல்லாஹு தாலா வழங்கியிருக்கின்றான். ஆனால் இவ்வாறெல்லாம் தந்த அந்த ரப்புல் ஆலமீன் எதற்காக வேண்டி? எல்மை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய நிலப்பாட்டில் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி. ஆனால் இந்த ஆசிப் அஸ்லம் என்று சொல்லக்கூடிய இந்த கயவகன் இன்று அந்த ரௌலத்து உலமா மதரசாவுக்குள் பூந்து அவன்தான் அங்கு ஆட்சியாளன் போல், அவன்தான் இஸ்லாத்தை போதிக்கிறவன் போன்று என்ன செய்கின்றான், சில விடயங்களை போதித்துக் கொண்டிருக்கின்றான். அன்று அல்லாஹ் இல்லை என்று சொன்னான், அல்லாஹ்வை நம்ப மாட்டேன் என்று சொன்னான், இஸ்லாம் மார்க்கம் பொய் என்று பிரச்சாரம் செய்தான். முஸ்லிம்கள் எல்லாம் ஹராமிகள் என்றெல்லாம் பிரச்சாரம் செய்தான். அதே வார்த்தை இன்று சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று அவனுடைய லாபத்துக்காக வேண்டி இந்த குர்ஆனையும் ஹதீஸையும் வித்துக் கொண்டிருக்கின்றான் என்று சொன்னால், இது இன்று இருக்கின்ற உலமாக்களுக்கு, உலமா சபைக்கு, அதே போன்று வக்குப் சபைக்கு ஏன் விளங்குவதில்லை? நிச்சயமாக இதை நீங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றது. ஆகவே இவ்வாறான மதரசாக்கள் உருவாகுவதை இந்த இலங்கை நாட்டு அரசாங்கமும் சரி, அதே போன்று எங்களுடைய மார்க்கத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய உலமாக்கல் சபையும் சரி, யாராக இருந்தாலும் இதை தட்டி கேட்க வேண்டும். இதுக்கு முன்னுரிமையாக நீங்கள் எடுக்க வேண்டும். நாங்கள் கடந்த காலங்களில் நிறைய விடயங்களை ஜம்மியத்து உலமாக்கு முன்வைத்தோம். ஆனால் அவர்கள் யாரும் இதை பொருட்படுத்தவில்லை. எதற்காக வேண்டி பொருட்படுத்தாமல் இருக்கின்றீர்கள் என்று எனக்கு புரியவில்லை. ஆகவே இதை நீங்கள் முன்னுரிமையாக எடுத்து இதுக்கு ஒரு தீர்வை கண்டு, இந்த ஆசிப் அஸ்லம் யார், அவனுடைய கொள்கை என்ன, அவன் எதற்காக இதை செய்கின்றான், என்ன லாபத்தோடு செய்கின்றான் என்ற விடயத்தை முன்னெடுத்து நிச்சயமாக இதுக்கு ஒரு தீர்வை அந்த ரௌலத்து உலமா மதரசாவில் இருந்து இவனை அகற்றி அந்த ஊர் மக்கள் அனைவர்களும் ஒன்று சேர்ந்து இவனுடைய விடயத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த பிஞ்சி மனதுள்ள சிறிய பிள்ளைகளுக்கு இவன் விஷத்தை பாய்ச்சுகின்றான் என்பது சந்தேகமில்லை. ஆகவே நீங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து இதுக்கான முடிவை தீர்வு எடுக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.